எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க நம்ம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல இறுதியாய் ஒரு பயணம் கதையினுடைய நான்காவது பாகத்தை பார்க்கலாம். அந்த காலேஜ்ல ஒரே பரபரப்பா இருக்குது. அப்பதான் ஒரு செமஸ்டர் முடிஞ்சு, அதாவது ஃபோர்த்து செமஸ்டர் முடிஞ்சு ஃபிஃப்த் செமஸ்டர் ஆரம்பிக்கிற நேரம். எல்லாரும் செகண்ட் இயர் முடிஞ்சு தேர்ட் இயர் போற நேரம். காலேஜுக்கு ஃபர்ஸ்ட் டே. அவன் காலேஜுக்கு வரவே இல்லை. வேற யாரு, மோகன் தான். காலேஜுக்கு வராம அடுத்த நாள் பரபரப்பா காலேஜுக்கு கிளம்பி வரான். அவன் முத நாள் வராத போதே சார் ஃபோன் பண்ணி வார்னிங் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் இயர்ல ஒண்ணுமே தெரியாம வந்தவன் செகண்ட் இயர்ல கண்ட கண்ட படங்களை பார்த்து தான் தான் பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கிறான். ஆனா அதெல்லாம் படம்னு அவனுக்கு அப்ப புரியல. செகண்ட் இயர்ல நிறைய பிரச்சனைகளை மாட்டுறான். லேபுக்கு போறது இல்ல, சரியா அசைன்மெண்ட் எழுதுறது இல்ல, எல்லா ஃபேக்கல்ட்டி கிட்டையும் கெட்ட பேரு தான். ஆனா எல்லா ஃபேக்கல்ட்டி கிண்டல் பண்ண, ஏத்து பேச ஒரு ஃபார்முலான ஒரு வாழ்க்கையே கிடையாது. இது கூட எல்லா கெட்ட பழக்கமும், சிகரெட்டு, தண்ணி. கேட்டா அவன் வயசுக்கு அப்படிதான் இருப்பாங்களாமா. பொண்ணுங்களோட கூட அடிக்கடி பழக்கம், பொண்ணுங்களை கிண்டல் பண்றது, பொண்ணுங்களை வேதனைப்படுத்துறது, இவங்கிட்ட வம்பிழுக்கிற வாத்தியார்களை ஏதாவது பண்றதுன்னு இவனுக்குன்னு இருக்கக்கூடிய நாலஞ்சு பேர் கொண்ட ஒரு கேங்ல இவன் தான் லீடரா இருந்துகிட்டு எல்லா வேலையும் பண்றது. டேய் டேய் சீக்கிரம் வாடா கிளாஸ்க்கு போலாம், மணி பத்தாயிடுச்சு, செகண்ட் ஹவர் ஸ்டார்ட் ஆயிருக்கும், பிரேக்கே விட போறாங்க அப்படின்னு கூப்பிட்ட தான் ஃப்ரெண்டை பார்த்து, டேய் மச்சான் நீ என்னடா கிளாஸ்க்குலாம் பயப்பட ஆரம்பிச்சிட்ட, தேர்ட் இயர் போறோமே அதனாலயா? ஓ நெக்ஸ்ட் செமஸ்டர்ல இருந்து பிளேஸ்மெண்ட்டை கான்சென்ட்ரேட் பண்ண சொல்லுவாங்க, நம்ம வேலை வாங்குவோமா வாங்க மாட்டோமான்னு. போடா டேய், இங்க வேலை இல்லைன்னா எங்கேயோ வேலை இருக்கு, நாம எதுக்குடா தேவையெல்லாம் போட்டு அலைஞ்சுக்கிட்டு. இங்க பாரு மோகனு, உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, உன் அம்மா அப்பா எப்பவுமே கூட நிப்பாங்க, நீ ஃபினான்ஸ்லியாவும் ஸ்ட்ராங்கு, நீ என்ன சொல்றியோ அதான் உன் வீட்டுல நடக்கும். நாளைக்கு ஒரு பொண்ணை கூட்டிட்டு போய் இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு ஆள் பேர் தெரியாத ஒரு பொண்ணை கொண்டே காமிச்சின்னா கூட உங்க வீட்டுல ஒத்துக்குவாங்க. ஆனா எனக்கு இல்லடா, தயவு செஞ்சு உன்னை கெஞ்சி கேக்குறேன்டா, சீக்கிரமா கிளாஸ்க்கு வா அப்படின்னு தன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு பிரசாந்த் கூப்பிடுறத கேட்டுக்கிட்டு வேகமா போறான் மோகன். கரெக்டா கிளாஸ்க்கு முன்னாடி போய் நிக்க அப்ப கிளாஸ்ல ஒரு குரல் கேட்டுட்டு இருக்குது. நான் ஒரு கிரைம் ஸ்டோரி எழுதியிருக்கிறேன், எல்லாரும் கேட்டு எப்படி இருக்குன்னு சொல்றீங்களா அப்படின்னு சொன்ன ஷில்பா எதர்ச்சியா வெளியில பார்க்க வெளியில நாலு பேர் நின்னுட்டு இருக்கிறாங்க. கையை கட்டிக்கிட்டு அவங்க பக்கத்துல வந்த ஷில்பா, சாருங்களுக்கு டைம் எப்பன்னு தெரிஞ்சுக்கலாமா? யாருமே எதுவுமே பேசாம நிக்க மோகன் மட்டும் ஷில்பாவை ரொம்ப ஏளனமா பாக்குறான். அதை பார்த்த ஷில்பா, என்னங்க சார் தேர்ட் இயர் தான் இப்ப என்ட்ராயிருக்கீங்க, ஆனா அதுக்குள்ள உங்களுக்கு இருக்கிற பெரிய தோரணை அதிகமா இருக்குது. அவ அப்படி கேட்ட உடனே ஷில்பாவை மேல இருந்து கீழே வரைக்கும் அப்படி பாக்குறான். ஷில்பாக்கு ஒரு நிமிஷம் அசிங்கமா போயிடுச்சு. நீ ஸ்டூடெண்ட் தானே, உனக்கு என்ன ஏஜ் இருக்கும்? ஆ மேம், ஏஜை பத்தி ஏன் நீங்க கேக்குறீங்க, நீங்க அன்மேரிடா?
அவ்வளவுதான். கிளாஸ்ல பாதி பேர் சிரிக்க, பாதி பேர் அதிர்ச்சியா இருக்க, இவன் ஃப்ரெண்ட்ஸ் சிரிக்க ஷில்பாக்கு ரொம்பவே அசிங்கமா போயிருச்சு. இதுக்கு மேல என்ன பேச முடியும்? வெளியில ரவுண்ட்ஸ்ல இருந்த ஒரு ஃபேக்கல்டி, ஷில்பா மேம் அவங்கள உள்ள அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஷில்பா எதுவுமே சொல்லாம இருக்க அவங்க எதுவும் பேசாம உள்ள போறாங்க. கடைசியா போனவன் ஷில்பா ஒரு முறை மேலையும் கீழையும் பார்த்துட்டு உள்ள போயிடுறான். ஷில்பா அன்னைக்கு கிளாஸ்ல முன்னாடி இருந்த அளவுக்கு உற்சாகமா இல்ல. முடிச்சுட்டு கேபினுக்கு போனதுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய ரெண்டு மூணு ஃபேக்கல்ட்டி கிட்ட இதை பத்தி டிஸ்கஸ் பண்ண அதுக்கு எல்லாரும் சொன்ன பதில், மேடம் உங்களுக்கு அவனை பத்தி தெரியாது, தேர்ட் செமஸ்டர் அப்பதான் செகண்ட் இயர் என்ட்ரு ஆயினா, அவங்க டிபார்ட்மெண்ட்ல ஒரு லேப் டெக்னீஷியன் ஒரு பொண்ணு இருந்துச்சு. அந்த பொண்ணு லேபுக்கு ஏன் இப்படி வரேன்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணு அவ்வளோ அதான் பேசினா. வீட்டுல பேரண்ட்ஸ் கூட்டு வர சொன்னதுக்கு அவங்க பேரண்ட்ஸ் அவனுக்கு பயங்கரமான சப்போர்ட்டு. அவங்க வீட்டுல அவனை என்ன சொன்னாலும் ஏது சொன்னாலும் ஏன்னு கேட்கறக்கு ஆள் கிடையாது. ஏன் மேம் இப்படி இருக்காங்க இந்த பையனோட வாழ்க்கையில? மேம் அவன் ஒரே பையன், அவங்க அம்மா அப்பாவுக்கு ஏழு வருஷமா எட்டு வருஷமா கழிச்சு பிறந்திருக்கான். அதனால அவங்க அம்மா அப்பா அந்த பையனுக்கு செல்லம் கொடுத்து வளர்த்துட்டாங்க. நீங்க எப்ப என்ன போய் அவங்க பேரண்ட்ஸ்க்கு சொன்னாலும், குறிப்பா அவங்க அப்பா கிட்ட சொன்னீங்க இதை விட திமிரா பேசுவாரு. அதனால விட்டுருங்க மேம், கிளாஸ்க்கு போறீங்களா எடுக்கிறீங்களா அதை மட்டும் பாருங்க. நீங்களாவது பரவாயில்ல ஆர்ட்னு ஒன்றுக்கு போறீங்க, நாங்க டிபார்ட்மெண்ட் சப்ஜெக்ட்டுக்கே போறோம், எங்களுக்கே அவன் கேட்க மாட்டான். இன்டர்னல் குறைச்சி விட்டு அவன் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னாலும் அதுக்கு அது சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. மறுபடியும் அரியர் அரியர்னு நம்ம கிட்ட தொல்லைதான் வந்துட்டு இருக்கோம். இப்பவே பாருங்க எக்கச்சக்கமான அரியர் வச்சிருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா ஃபேக்கல்ட்டியும் ஷில்பாவோட மனசை அதுலயே பாதி மாத்திடுறாங்க. அதுக்கப்புறம் நிறைய வாட்டி மோகன் அவன் கேங்கோட ஷில்பாவுக்கு நிறைய ப்ராப்ளங்கள் வந்திருக்குது. அவங்க போறதே ஆர்ட் ஃபார்முக்காக தான். ஆனா அது எதுவுமே அவன் கவனிக்க மாட்டான். மேம் இதெல்லாம் எதுக்கு எனக்கு யூஸ் ஆகுது, ஏன் தேவையில்லாம இதை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்விதான் அவன்கிட்ட வந்துட்டே இருந்துச்சு. ஆனா ஷில்பா விடுற மாதிரி இல்ல, இவனை ஏதாவது பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரே பிடியா இருக்கிறாங்க. பலமுறை கூப்பிட்டு அட்வைஸ் கூட பண்ணிருக்காங்க. இங்க பாருப்பா, நீ சின்ன பையன், இப்ப வாழ்க்கை தொலைச்சிட்டு பின்னாடி என்ன பண்ண போற? படிக்கிற காலத்துல ஒழுங்கா படிச்சு நல்ல மார்க் எடுத்து, மேம் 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 கொஞ்சம் நிறுத்துறீங்களா, தேவையில்லாம இதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. நான் படிக்கிறேன் படிக்காம போறேன், நீங்க ஃபீஸ் கட்டுறீங்களா இல்ல நீங்க ஏதாவது சிரமப்பட்டுக்கிறீங்களா? எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத வேலை? வந்தீங்களா ஃபீஸ் நான் கட்டுறமா, அதுல சம்பளம் வருதா, வாங்குனீங்களா போனீங்களான்னு இருக்கணும். என்ன சொன்ன, நீங்க கட்டுற ஃபீஸ்ல தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? மேம் அதெல்லாம் நான் பேச ரெடியா இல்லை மேம், என்னை தேவையில்லாம கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காதீங்க, நான் இப்படிதான் மிஞ்சி மிஞ்சி போனா இன்னும் ஏதாவது பண்ணுவேன். இப்படி பல முறை ரெண்டு பேத்துக்குள்ள ஏற்பட்ட ஒரு வாக்குவாதம் கடைசியா ஷில்பா ஒரு முறை மோகனை கூப்பிட்டு, மோகன் அவங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். மேம் தனியா பேசணும்னா நான் என்னால இப்ப பேச முடியாது மேம். சரி நீ எப்ப ஃப்ரீயோ சொல்லு, அப்ப நம்ம பேசலாம். மேம் நான் எப்போ, சரி மேம் நான் இந்த வாரம் சாட்டர்டே ஃப்ரீயா இருப்பேன், அப்ப பேசுவோம். வேற வழி இல்ல, அவன் அவன் வழியில தான் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி ஷில்பாவும் ஒத்துக்கிறாங்க. ஆனா அந்த ஒரு விஷயம் ஷில்பாவோட வாழ்க்கையில பெருத்த இடியா வந்து விழுகுன்னு அவ எதிர்பார்க்கவே இல்லை. இப்படியே ஷில்பா தொல்லை பண்ணிட்டு இருக்கிறா, இவளுக்கு ஏதாவது நம்ம பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு மோகன் வேணும்னு பண்ணானா இல்ல தெரியாம பண்ணானான்னு தெரியாது. அவன் தெரியாம பண்ணுனா அப்படிங்கிறதுக்கு இந்த இடத்துல அவசியமே இல்லை. இருந்தாலும் அவன் பண்ணின விஷயம் அன்னைக்கு சனிக்கிழமை ஈவினிங் ஒரு அஞ்சு மணி வாக்குல பாய்ஸ் ஹாஸ்டலுக்கும் காலேஜுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஷில்பா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. லேடிஸ் ஃபேக்கல்ட்டி எல்லாம் கூட, ஷில்பா கேர்ள்ஸ் ஹாஸ்டல் போயிடலாம்ல, ஏன் பாய்ஸ் ஹாஸ்டலுக்கு இங்க உட்காந்துட்டு இருக்கிறீங்க? ஷில்பா ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கிறதுனால கேர்ள்ஸ் ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணி தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அவ மோகனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்த எதுக்கு சொல்லணும்னு நினைச்சாலும் என்னன்னு தெரியல, அவ சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பேர் வற்புறுத்தி கேட்டதுக்கு அப்புறமா மோகனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். மோகனுக்காகவா? ஏன்? இல்ல மோகன்கிட்ட கொஞ்சம் பேசணும். ஒருவேளை அவ அன்னைக்கு விஷயத்த சொல்லி இருந்திருக்கலாம், ஆனா சொல்லாம போயிட்டா. இப்படியே நிறைய பேர் பார்த்துட்டு போக மோகனுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி மணி ஏழரை ஆயிடுது. மோகன் அன்னும் வரவே இல்லை. அந்த சமயத்துல ஃபோன் அப்படிங்கிற யூசேஜ் கம்மியா இருந்துச்சு, ஆனா ஃபோனும் இருந்துச்சு. மோகன் கரெக்டா ஏழே முக்காலுக்கு வரான். வரும் பொழுது ஒரு பர்ம்டாஸ் போட்டுக்கிட்டு, டிஷர்ட் ஸ்லீவ்லெஸ் போட்டுக்கிட்டு, கண்ணாடி போட்டுக்கிட்டு, கையில மொபைல் போனோட நடந்து வரான். பக்கத்துல வந்து ஷில்பா பக்கத்துல நின்னு, சொல்லுங்க மேம், எதுக்கு வர சொன்னீங்க? கேட்கிற வார்த்தையிலேயே பயங்கரமான தோரணை. நீ மட்டும் வந்திருக்க, உன் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வரலையா? அவங்களாம் யாரும் வரல, என்னன்னு சொல்லுங்க. இல்ல மோகன், நீ இந்த வயசுல இப்படி இருக்கிறது சரிப்பட்டு வரல. காலேஜ்ல எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எப்படி இருக்காங்க, ஆனா நீ மட்டும் இப்படி இருக்கிறது உனக்கு மட்டும் இல்லை, உன் கூடி படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கூடவே உன்னோட ஃபேக்கல்ட்டி எல்லாருக்குமே ப்ராப்ளமா இருக்குது. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? பேரண்ட்ஸ் கண்டுக்கிறது இல்லை அப்படிங்கிறதுக்காக நீ இதெல்லாம் பண்றது நாளைக்கு உன் லைஃபே கெடுத்துரும். ஆனா நீ பாருங்க, நான் என்னவோ பண்ணிட்டு போறேன், வாங்க போங்கன்னு கூப்பிடுற மரியாதையை நீங்க கெடுத்துக்க வேண்டாம். என் லைஃப் நான் என்னமோ பண்ணிட்டு போறேன், உங்களுக்கு என்ன, உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. இதுக்கு மேல ஏதாவது பேசுனீங்க மரியாதைங்கிறது சுத்தமா இருக்கவே இருக்காது. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் மோகன் காலேஜுக்கு வரவே இல்லை. ரெண்டு நாள் மோகன் காலேஜுக்கு வராதனால அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் ஏன்டா இவன் வரலங்கிற கேள்வி வந்துச்சு. ஏன்னா மோகன் அப்படி சுத்திக்கிட்டு இருந்தவன். ஷில்பா நிறைய கேள்வி இருந்துச்சு, மோகன் ஏன் வரல, ஒருவேளை நான் சொன்னதுனால அவன் தப்பா எடுத்துக்கிட்டானோ என்னமோன்னு யோசனையிலே இருந்துகிட்டு இருந்தான். அப்பதான் மூணாவது நாள் காலையில ஷில்பா ஹாஸ்டல்ல எந்திரிச்சு குளிக்க போயிட்டு வெளியில வரும் பொழுது ஷில்பாவோட ரூம் கதவு தட்டப்படுது. தட்டி திறக்கும் பொழுது வெளியில பரபரப்பா அந்த ஹாஸ்டல் வார்டன் நின்னுட்டு இருக்கிறாங்க. ஏமா இப்படி நின்னுட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்? மேம் சீக்கிரமா பிரின்சிபல் ரூமுக்கு போங்க, உங்களை பிரின்சிபல் வர சொல்றாரு. என்ன ஏதாவது பிரச்சனையா? போங்களேன். சொன்ன உடனே ஷில்பா வேக வேகமா சாரியை கட்டிக்கிட்டு பிரின்சிபல் ரூமுக்கு போக அங்க மோகனோட அம்மா அப்பா ரிலேட்டிவ்ஸ் ரெண்டு மூணு பேரும் மோகன் நின்றுட்டு இருக்க பிரின்சிபல் கோவமா உட்காந்துருக்கிறாரு. ஷில்பா உள்ள என்ட்ராக ஷில்பாவை பார்த்து அங்க இருக்கிறவங்க எல்லாரும், மேடம் நீங்க பண்றது சரிதானா, உங்க ஏஜுக்கு இதெல்லாம் சரிதானா அப்படிங்கிற கேள்வி கேட்க ஒண்ணுமே புரியாம ஷில்பா பாக்குறா. சார் என்னாச்சு சார், என்னாச்சு? மேம் நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்கன்னு தெரியுதா?
நான் எதுவுமே பண்ணலையே சார். அப்படியா? தோ இதை பாருங்க சொல்லிட்டு அந்த மொபைல் எடுத்து இப்படி காட்ட அதுல ஷில்பாவும் மோகனும் பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் தெரியுது. சார், இது அன்னைக்கு நான் மோகன் கிட்ட ஏன் இப்படி இருக்க, கரெக்டா இரு அப்படின்னு சொல்றதுக்காக தான். அப்படியா மேம், நீங்க அப்படிதான் பேசுனீங்களா? ஆமா சார், மோகன் மைக் வச்சு அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்கான், இருங்க நான் போட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு காட்ட அதுல பேசியிருந்த விஷயம், ஷில்பா மோகனை பார்த்து, மோகன் நீ என்னை விட சின்ன பையன்தான், எனக்கு உனக்கு வயசு வித்தியாசம் அதிகம்தான், ஆனா எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையா இருக்கு, நான் உன்னை விரும்புறேன், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா? ஐயோ மேம், என்ன இப்படி சொல்றீங்க, நான் உங்களுக்கு தம்பி மாதிரி, என்ன என்ன நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? ஐயோ இதெல்லாம் என்னால முடியாது, நான் காலேஜ்ல அப்படி இப்படின்னு சுத்துவனே தவிர என்ன எனக்குலாம் இதெல்லாம் ஒத்து வராது, நான் எங்க அம்மா அப்பா, ஐயோ என்னால முடியவே முடியாது. இல்ல மோகன், நான் சொல்றதை கேளு, இங்க இருக்கிற எல்லாருமே என்னமோ மாதிரி நினைக்கிறாங்க உன்னைய, ஆனா உன்ன மாதிரி ஒரு ஆள் எனக்கு லைஃப் பார்ட்னரா வந்தா ப்ளீஸ் மோகன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், நீ எங்க போனாலும் நான் உன்னை விட மாட்டேன். அவ்வளவுதான். இந்த ரெக்கார்டை கேட்ட உடனே ஷில்பாக்கு தூக்கி வாரி போடுது. இதுக்கப்புறம் மோகன் வீட்டுல இருந்து வந்தவங்க, ஃபேக்கல்டி, பிரின்சிபல் எல்லாரும் என்னென்னமோ திட்ட ஷில்பாக்கு அது எதுவுமே காதுல விழுகல. சார் ப்ராமிஸா சொல்றேன் சார், நான் இது எதுவுமே பண்ண கிடையாது சார், சீரியஸாவே எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, இதுல என்னமோ தப்பு நடந்திருக்கு சார், இப்ப டெக்னாலஜிஸ் எவ்வளவோ வளர்ந்துட்டு இருக்கு, அதுல மேம் இந்த டெக்னாலஜிஸ் எல்லாம் இப்ப எங்க இருக்குது, இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஆனா யாருமே அதை பண்ண கிடையாது, இதெல்லாம் ரொம்ப ரேர். அதாவது மோகன் காலேஜ் படிக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ரேரா நடந்ததுனால அதை இருக்கிற யாருமே நம்பல. அதுக்கப்புறம் அந்த விஷயம் காட்டுத்தீ மாதிரி பரவ ஆரம்பிச்சிச்சு. ஷில்பா மேல ஒரு கெட்ட எண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு இன்னும் ரெண்டு மூணு காரணங்கள் கூட இருக்கலாம். அந்த காரணங்கள் ஆனா மோகனால மட்டும்தான். இப்படியே ஒரு வாரம் நடந்த பிரச்சனையில ஒரு விட ஷில்பா இனிமேல் அந்த காலேஜ்ல ஒர்க் பண்ண முடியாது. ஷில்பாவுக்கு சர்டிபிகேட்லாம் கொடுக்கறது கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. பெருத்த அவமானம். எங்க போனாலும் யார் போனாலும் இந்த ஹாஸ்டல் வெக்கேட் பண்ற வரைக்கும் மேடம் பாத்தியா சின்ன பையனா பிடிக்கிறாங்க, ஆஹ் காலேஜ் பையன் கேக்குது, ஏதோ டெக்னாலஜியா, இதெல்லாம் யாரு நம்புறது, யாரும் அது பொய் அப்படிங்கறத நம்பவே இல்லை. ஏன்னா அந்த டெக்னாலஜி பத்தி அவங்களுக்கு நாலேஜ் கிடையாது. ஷில்பாவுக்கு என்ன பண்றது, யார்கிட்ட போய் அணுகுறதுன்னு கூட தெரியல. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஷில்பாவை காலேஜ் விட்டு அனுப்புறாங்க. அந்த பிரச்சனை காலேஜை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சு போயிருது. ஆனா ஷில்பாவோட மனசுக்குள்ள இது ஆறாத காயமா இருக்குது. ஷில்பா இதை நினைச்சு நினைச்சு ஒவ்வொரு நாளும் உருக ஆரம்பிக்கிறா. வேற ஒரு பக்கத்துல வேலை கேட்டு போனோம்னா ஏன்னு கேக்குறாங்க. ப்ரீவியஸ் காலேஜ்ல ரெஃபரன்ஸ் கேட்கறதுக்காக கால் பண்றாங்க. இந்த மாதிரி நாலஞ்சு இடத்துல ஷில்பாவுக்கு இந்த விஷயத்தினால வேலையும் கிடைக்கல, கெட்ட பேர் ஆகுது, அவமானமும் கிடைக்குது. எங்கேயுமே வேலைக்கு போக முடியாதா, குடும்பத்தை எப்படி பாக்குறதுங்கிற நிலைமையிலுக்கு ஷில்பா தள்ளப்படுறா. அதனோட முடிவு தான் ஷில்பாவோட மரணம். மோகனுக்கு மோகன் சைடு மட்டும்தான் தெரியும், ஷில்பாவோட சைடு சுத்தமா தெரியாது. ஷில்பாங்கிற ஒரு ஆள் அன்னைக்கு காலேஜ் விட்டு போனதுக்கு அவனும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் சந்தோஷப்பட்டாங்களே தவிர அதனோட விளைவு என்னன்னு அப்ப தெரியல. அந்த விளைவை இவன் சீக்கிரம் அனுபவிப்பான்.
டப்பு டப்புன்னு கதவு சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. டக்குன்னு முழிச்சவன் பெட்ல இருந்து எந்திரிச்சு உட்கார்றான். அவன் தலைமேட்ல இருக்கக்கூடிய ஒரு மஞ்சள் துணி எலுமிச்சை மலத்தையும் பார்த்துட்டு அதை டக்குன்னு கையில எடுத்துக்கிட்டு கதவை திறக்கிறான். ரூமுக்குள்ள வந்த உடனே டக்குன்னு அவனோட மனைவி வேதா, ஏங்க வெளில உட்காந்துட்டு இருந்தோம், நீங்க பாட்டுக்கு உள்ள வந்துட்டீங்க? எதுவும் இல்லம்மா. என்ன அங்கிருந்து கிளம்புல இருந்தே ஒரு மாதிரி இருக்கீங்க? நானும் உள்ள வந்தேன், நீங்க யார்ட்டையோ பேசிட்டு இருந்தீங்க. உள்ள வந்து என் பக்கத்துல உட்காந்து ரெண்டே நிமிஷத்துல எந்திரிச்சு இங்க வந்துட்டீங்க. அதுக்கப்புறம் நான் நீங்க வருவீங்க வருவீங்கன்னு அரை மணி நேரத்துக்கு மேல உட்காந்துட்டு இருந்தேன். அப்பயும் நீங்க வரல. கதவு எவ்வளவு நேரம் தட்டுறேன்னு தெரியுமா? ஏதாவது பிரச்சனையா? வேதா, நான் ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுமா? சொல்லுங்க. நாம இங்கிருந்து போயிடலாமா? அப்படியா? நிஜமாலுமே வா? ஆமா, எனக்கு என்னமோ இந்த சூழ்நிலை எதுவுமே பிடிக்கல. நாம இங்கிருந்து கிளம்புறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு கிளம்பலாமா? இல்ல வேதா, நம்ம இன்னைக்கு ஈவினிங்கே கிளம்புறது நமக்கு பெட்டர்னு தோணுது. சரிங்க, ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேல வெக்கேட் பண்ணிட்டு கிளம்பிடலாம். சரின்னு சொல்லிட்டு வேதா அங்கிருந்து கிளம்பவே மோகன் வெக்கேட் பண்றதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்ய ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேதா பேசுனது வேற மாதிரி இருந்துச்சு. இப்ப வேதா ஏன் இப்படி பேசுறா? கையில இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழம் தான் காரணம். சாமியார் சொன்ன மாதிரி அந்த எலுமிச்சம்பழத்தோடய வேதாவை ஊருக்கு கூட்டிட்டு போய் அடுத்த நாளே குலதெய்வங்களுக்கு கூட்டிட்டு போய் அவ உடம்புல இருக்கக்கூடிய ஆத்மாவை அழிச்சு ஷில்பாங்கிற ஆத்மாவை தான் பக்கத்துல நெருங்க விடாம பண்ணணுங்கிற எண்ணத்துல அவ அந்த எலுமிச்சம்பழத்தை கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கிறான். ஒரு கையில எலுமிச்சம்பழம், ஒரு கையில பேக்கிங். எவ்வளவு தூரம் வேதா அந்த எலுமிச்சம்பழத்தை கீழே வைங்கன்னு சொல்லி கூட உயிர் பயமோ மத்த பயமோ அவ அந்த எலுமிச்சம்பழத்தை கீழே வைக்கவே இல்லை. ரெண்டு பேரும் வேக வேகமா அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. வெளியில வந்து வெக்கேட் பண்ணிட்டு கார்ல ஏறி உட்கார்ந்த ஷில்பா வெளியில இருந்து எல்லா இதையும் பண்ணிட்டு காருக்கு போறதுக்காக நிக்கக்கூடிய மோகன். அப்ப கரெக்டா மோகனோட கண்ணுக்கு மறுபடியும் அந்த சாமியார் தெரிய, சாமியார மோகன் பார்க்க, மோகன் சாமியார் பார்க்க, மோகன் அந்த சாமியார்ட்ட போலாமா வேண்டாமா நினைச்சிட்டு இருக்கும் பொழுது அவர் அங்கிருந்து வேண்டாம் அப்படின்னு கையை காமிச்சு, எலுமிச்சம்பழம் பத்திரம், உயிருக்கு ரொம்ப முக்கியம், மனைவியை சீக்கிரம் காப்பாத்துங்கிற மாதிரி ஆக்ஷன் காட்ட அவனும் தான் கையில இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை ஒரே ஒரு முறை பார்த்துட்டு அவரை பார்த்துட்டு அந்த வண்டியில ஏறி போறான். உள்ள ஏறி உட்கார்ந்தவன் தனக்கும் தான் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய இடத்துல பிள்ளையார் ஒண்ணு அந்த கண்ணாடிக்கு பக்கத்துல இருக்க அதுல வச்சுட்டு அவன் வண்டியை ஸ்டார்ட் பண்றான். டக்குன்னு எலுமிச்சம்பழத்தை பார்த்த வேதா, என்னங்க இது? வேதா, இது எலுமிச்சம்பழம், மந்திரிச்ச எலுமிச்சம்பழம், எங்கிருந்து கிடைச்சிச்சு? அது ஒருத்தர் கொடுத்தாரு, எடுத்து முதல்ல வெளியில ஏறிங்க அப்படின்னு அவ சொன்ன உடனே அவளை ஒரு நிமிஷம் பார்க்க வேதா ஒரு கோவமான முகத்தோட அவனை பார்த்துட்டு இருக்கிறா. இல்ல வேதா, இது இருக்கட்டும், நம்ம ஊருக்கு போற வரைக்கும். ஐயோ எனக்கு இது இருக்கிறதே பிடிக்கல. வேதா மறுபடியும் சொன்ன உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறவன், சரி சரி கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் எடுத்து எறிஞ்சிடுறேன், கண்டிப்பா எடுத்து எறிஞ்சிருவேன். நிஜமா? ஆமா, கொஞ்ச தூரம் வரைக்கும் தாங்க, அதுக்கப்புறம் இது இருந்துச்சுன்னா நான் வண்டியில் இருக்க மாட்டேன். சரின்னு சொன்னவன் இப்படியே ஊருக்கு கூட்டிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறான் எலும்புச்சம்பழத்தோட உதவியோட. ஆனா அது எந்த அளவுக்கு அவனுக்கு உதவியா இருக்கும்னு தெரியல. பாவங்கள் செஞ்சவங்க கணக்கு புத்தகம் தீர்ந்ததுக்கு அப்புறம் கணக்கு அனுபவிக்கணும் இல்லையா? சீக்கிரமா மோகனுக்கு அந்த கணக்கு புக்கு தீர்ந்தது தெரிய வரும்.